Hi friends, welcome Rishi Tamil. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான பியூட்டி டிப்பு தான் பார்க்க போகிறோம். Kadukkai powder வச்சு ஒரு ஃபேஸ் பேக் தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா இப்போ பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் பெல் ஐக்கன் கொடுத்து ஆள்னு கொடுத்துக்கோங்க. அப்போ எப்போல்லாம் வீடியோ போடணும் அப்படின்னு வரும். வாங்க இது எப்படின்னு பார்க்கலாம். பாருங்கள், Kadukkai powder இப்படி தான் இருக்கும். நாட்டு மருந்து கடையில் கேட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து ஈஸியாக கிடச்சிரும். இது வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் எடுத்துக்கோங்க. இந்த Kadukkai powder வந்து நம்ம எதுக்கு வந்து ஃபேஸில் அப்ளை பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, ஃபேஸ் வந்து ஓப்பன் போர்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, அது கம்ப்ளீட்டாக உங்களுக்கு ரெடியூஸ் ஆகி ஃபேஸ் வந்து நல்லா ஸ்மூத்தாக நல்லா ஷைனிங்காக மாறுறதுக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணுது. அது மாதிரி பார்த்தீங்கன்னா ஃபேஸில் வந்து குழி குழியாக இருக்கும் பாருங்கள், அதெல்லாமே உங்களுக்கு இந்த Kadukkai powder நீங்கள் யூஸ் பண்ணும்போது உங்களுக்கு சூப்பராக க்யூர் ஆயிரும். அது மாதிரி பார்த்தீங்கன்னா ஃபேஸில் வந்து சுருக்கங்கள் இருக்கும் பார்த்தீங்களா, அதெல்லாமே நல்லா உங்களுக்கு கம்ப்ளீட்டாக க்யூர் பண்ணி யூத் லுக் கொடுக்குறதுக்கு இந்த பவுடர் வந்து ரொம்பவே ஹெல்ப் பண்ணுது. அப்புறம் பிம்பிள்ஸ் வருது பார்த்தீங்களா உங்கள் ஃபேஸில், அது கூட வராமல் தடுக்கிறதுக்கு இந்த பவுடர் வந்து ரொம்பவே ஹெல்ப் பண்ணுது. இந்த Kadukkai powder நீங்கள் யூஸ் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா கண் கருவளையம் இருக்குது பார்த்தீங்களா, அதெல்லாமே உங்களுக்கு நல்லா வந்து ஈஸியாக க்யூர் ஆயிரும். நீங்கள் இதை வந்து அந்த கண்ணை சுற்றி வந்து இந்த ஃபேஸ் பேக் அப்ளை பண்ணால் உங்களுக்கு கருவளை வந்து சீக்கிரமாகவே உங்களுக்கு வந்து ரெடியூஸ் ஆயிரும். இந்த Kadukkai powder வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் எடுத்துக்கோங்க. உங்கள் ஃபேஸ்க்கு எவ்வளோ தேவைப்படுதோ அந்த அளவுக்கு எடுத்துக்கோங்க. நான் ஒரு டேபிள் ஸ்பூன் எடுத்துருக்கேன். அடுத்த பொருள் பார்த்தீங்கன்னா Multanimitti ஒரு டேபிள் ஸ்பூன் எடுத்துக்கோங்க. இந்த Multanimitti வந்து எதுக்கு யூஸ் பண்ணுறது பார்த்தீங்கன்னா, நான் ஃபேஸில் வந்து எக்ஸஸாக ஆயில் இருக்கும் பார்த்தீங்களா, அதெல்லாமே ரிமூவ் பண்ணிவிட்டு ஆயில் இல்லா ஃபேஸாக வந்து கொடுக்குறதுக்கு ரொம்பவே ஹெல்ப் பண்ணுது. இது வந்து இயற்கையாகவே அழகு கொடுக்கக்கூடிய தன்மை வந்து இதுக்கு அதிகமாக இருக்குது இந்த முல்தானி மட்டிக்கு. இந்த Multanimitti நீங்கள் யூஸ் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா உங்கள் ஃபேஸ் வந்து எப்போயுமே நல்லா கிளியராக வச்சுக்கிறதுக்கு இது ரொம்பவே ஹெல்ப் பண்ணுது. இது வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் எடுத்துக்கோங்க. இதில் ஆட் பண்ணிடுங்க. இந்த Kadukkai பவுடரையும் முல்தானி மட்டியும் மிக்ஸ் பண்ணிடுங்க. இது கூட பார்த்தீங்கன்னா Aloe vera gel எடுத்துக்கோங்க. ஃப்ரெஷ் Aloe vera gel இருந்தால் கூட வந்து உங்களுக்கு ரொம்ப பெனிஃபிட்டாக இருக்கும். நான் வந்து க்ரீம் எடுத்திருக்கேன். இதுக்கு யூஸ் பண்ணுறதுன்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஃபேஸ் வந்து எப்போயுமே ட்ரை ஆகாமல் வச்சுக்கிறதுக்கு ரொம்பவே ஹெல்ப் பண்ணுது. அது மாதிரி உங்கள் ஃபேஸ் வந்து நல்லா சாஃப்டாக ஷைனிங்காக வைக்கிறதுக்கு இந்த ஆலோவேரா வந்து ரொம்பவே ஹெல்ப் பண்ணுது. இது ஒரு டேபிள் ஸ்பூன் எடுத்துக்கோங்க. இந்த பவுடரோட நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. அடுத்து ஃபைனலாக வந்து ரோஸ் வாட்டர் சேர்த்துக்கோங்க. இந்த ரோஸ் வாட்டர் சேர்க்கறதுனால உங்கள் ஃபேஸ் வந்து எப்போயுமே நல்லா கிளியராக அண்ட் பிரைட்டாக இருக்கிறதுக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணுது. இதை மிக்ஸ் பண்ணுறதுக்காக நீங்கள் இந்த ரோஸ் வாட்டர் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. இது வந்து ஒரு பேஸ்ட்டு பதத்துக்கு வரணும். அந்த அளவுக்கு தேவையான அளவு ரோஸ் வாட்டர் எடுத்துக்கோங்க.
Rose water வந்து நம்ம வீட்டிலேயே பண்ணலாம். அது எப்படி பண்ணுறது அடுத்த வீடியோவில் உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன். இந்த க்ரீமை நீங்கள் வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு சூப்பரான எஃபெக்டிவான ரிசல்ட் க கொடுக்கும். நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. சிம்பிள் ஸ்டெப்பு தான், ஆனால் இது நல்லா எஃபெக்டிவாக இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கும்போது உங்களுக்கே ஒரு பெஸ்ட் ரிசல்ட் கிடைக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். பாருங்கள், நம்ம Kadukkai powder face pack வந்து ரெடி ஆயிடுச்சு. இதை வந்து யாரெல்லாம் யூஸ் பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா யார் வேணால் யூஸ் பண்ணலாம். பாய்ஸ் அண்ட் கேர்ள்ஸ் யாருனாலும் யூஸ் பண்ணலாம். எந்த ஒரு சைடு எஃபெக்ட்டுமே கிடையாது. ஏன்னா நம்ம ஃபுல்லாக எல்லாமே நம்ம நேச்சுரல் ரெமெடி தான் நம்ம சேர்த்துருக்கோம். இதை நம்ம எப்படி யூஸ் பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஃபேஸில் வந்து எந்த மேக்கப் இருக்கக்கூடாது. மேஸ் ஃபேஸை வந்து நல்லா நீங்கள் வாஷ் பண்ணிவிட்டு இதை நீங்கள் அப்ளை பண்ணுங்கள். அப்ளை பண்ணிவிட்டு ஒரு பத்து நிமிஷம் பதினஞ்சு நிமிஷத்துலேயே நல்லா ட்ரை ஆயிரும். அதுக்கப்புறம் நார்மல் வாட்டர் வச்சு நீங்கள் வந்து வாஷ் பண்ணிடுங்க. இது வந்து ஒரு நாள் விட்டு ஒரு நாள் ட்ரை பண்ணுங்கள். உங்கள் ஃபேஸ் வந்து எப்போ வந்து நல்லா கிளியர் ஆயிடுச்சுன்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ அப்போ நீங்கள் ஸ்டாப் பண்ணிக்கலாம். இல்லைனாலும் நீங்கள் லைஃப் லாங் கூட அதை நீங்கள் வந்து ட்ரை பண்ணலாம். எந்த ஒரு சைடு எஃபெக்ட்டுமே கிடையாது. தாராளமாக யூஸ் பண்ணலாம். யூஸ் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த ரிசப்ட் வந்து சூப்பராக பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கொடுத்து ஆள்னு கொடுத்துக்கோங்க. அப்புறம் எப்போல்லாம் வீடியோ போடணும் அப்புறம் விஷயம் வரும். பாய், thank you.